ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சுவையான பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரொட்டி தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த பாலக்கீரை ரொட்டி எவ்வளோ சுலபமாக easy யாக டேஸ்ட்டாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான சத்தான பாலக்கீரை ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரை ரொட்டி பண்ணுறதுக்கு ஒரு கட்டை அளவுக்கு பாலக்கீரை வாங்கியிருக்கேன். பாலக்கீரை வந்து பார்க்க இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம கட்டை பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து மேலே உள்ள இலை மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். கீழே இருக்கிற அந்த குச்சி மாதிரி இருக்குல்ல, அது நமக்கு தேவைப்படாது. அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு கிளையாக எடுத்து நம்ம வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததை ஜார் எடுத்துக்கலாம். பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் இந்த கீரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் இந்த அளவுக்கு. இப்போ வந்து இந்த பாலக்கீரை ரொட்டிக்கு வந்து ஒரு சூப்பரான சைடிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாதி கேரட் போதும். ஒரு ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கேரட் போதும். கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஜல்லடையை வச்சு யூஸ் பண்ணி நல்லா வந்து இதை வந்து கேரட்டை நல்லா திருவி எடுத்துக்கலாம். கேரட்டெல்லாம் நல்லா திருவியாச்சு. இதுக்கு வந்து நமக்கு தயிரும் கேரட்டு உப்பு தான் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். தயிர் வந்து அரை கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு துருவின கேரட்லாம் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து சேர்த்த வீடியோ வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து சைடிஷ் தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரொட்டிக்கு வெங்காயம் வெட்டலாம். ஒரே ஒரு வெங்காயம் பெருசாக எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் வெட்டி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போதும். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகாலேருந்து மூணு கூட சேர்க்கலாம். நான் குட்டி பாப்பாவும் சாப்பிடுவான்றதுனால ஒன்றே ஒன்று தான் சேர்க்குறேன். நல்லா இதை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா உதுத்தி வச்சுக்கலாம். இப்போ கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் பெரிய வெங்காயத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ள சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரொட்டிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை கையாலேயே ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் உதிராமல் அப்படியே ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னா அதையுமே இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுக்கும் போது நல்லா தனித்தனியாக வந்து பிரித்து விட்டுறலாம். தனித்தனியாக பிரித்து விடும் போது தான் உங்களுக்கு வந்து ரொட்டி தட்டும் போது நல்லா ஈவனாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற கீரையோட தண்ணி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக நமக்கு தேவைப்படும். தேவைப்படும் போது அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அந்த எக்ஸ்ட்ரா ஒட்டி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கீரை எல்லாத்தையுமே சேர்த்து அந்த தண்ணியே நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒன்று போல் நம்ம வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நமக்கு வந்து இந்த ரொட்டிக்கு எப்படியுமே மாவு வந்து ரொம்ப ரொம்ப தொய்வாக இருக்கணும். தொய்வாக மீன்ஸ் எப்படின்னு சொல்கிறதுனா ரொம்ப இலக்கம் கொடுத்துருக்கணும். ரொம்ப டைட்டாக இறுக்கமாகவே மாவு இருக்கக்கூடாது. இறுக்கமாகவே இருந்தால் உங்களுக்கு வந்து ரொட்டி வரவே வராது. இந்த மாதிரி இருக்கவே கூடாது. நான் வந்து அதனால் இது பாருங்கள் நல்லா இறுக்கமாக இருக்குது. நம்ம வந்து அதனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா லூஸாக மாவு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குன்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ரொட்டி எந்த ரொட்டி நீங்கள் செய்ய போகிறீங்கனாலும் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணியால் நம்ம கையை ஒரு வாட்டி நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரொட்டிக்கு மாவு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாவு அப்படியே தண்ணியோடு தொட்டு எடுக்கும் போது உங்கள் கையிலலாம் ஒட்டாமல் நல்ல ஒரு சூப்பரான ஷேப் கிடைக்கும். நீங்கள் சின்ன ரொட்டியாக போடுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம பெருசாக போட போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமான ரொட்டி தான் செய்ய போகிறேன். அதுக்காண்டி கொஞ்சம் மீடியமாக தான் நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஏற்கனவே நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். தோசைக்கல்லும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி விரல்களாலேயே நம்ம வந்து தண்ணி தொட்டு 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 ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்படி நீங்கள் புதுசாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா வாழை இலை இருக்குல்ல, வாழை இலையில் வச்சு கூட லைட்டாக வாழை இலையில் எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாம். இல்லைனா பிளாஸ்டிக் கவரில் கூட பண்ணலாம், பால் கவரில் கூட. ஆனால் பால் கவர்லலாம் பண்ணுறத விட நீங்கள் இந்த மாதிரி கையிலேயே பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு மட்டும் நம்ம கரெக்டாக நம்ம பிணைஞ்சிட்டோன்னா உங்களுக்கு இது வந்து புதுசாக செய்கிறீங்கனாலும் ரொம்ப சுலபமாக ஈஸியாக வரும், ரொம்ப கடினமாகவே இருக்காது. பாருங்கள் எல்லா பக்கமும் தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சுற்றி சேர்த்துட்டு இதை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். இதை திருப்பி போட்டு திருப்பி போட்டு தான் வேக வைக்கணும். ஒரே டைமில் வந்து ஒரே நேரத்தில் ஒரு பக்கம் ஃபுல்லாக வேக வச்சிங்கன்னா ரஃப்பாகி நல்லாவே இருக்காது. அதனால நம்ம திருப்பி திருப்பி ஒரு மூணு முறை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு தான் பொறுமையாக வேக வைக்கணும். பொறுமையாக வேக வேக தான் இது நல்லாயிருக்கும். ஒரே டைமில் வெந்தால் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாகவே கிடைக்காது, ரொம்ப ரஃப்பாகிடும். அதனால மீதமான சூடும் குறைவான சூட்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுருங்க. நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக மாறி வரணும். அப்போ தான் எல்லாமே வெந்து வரும். ஏன்னா நம்ம வந்து அடை தட்டும் போது இந்த மாதிரி ரொட்டி தட்டுறோன்னா இது வந்து நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரணும். நல்லா எப்படி சொல்கிறது, நம்ம தோசை சப்பாத்திலாம் கொஞ்சமாக மாவு வச்சு செய்வோம். இது வந்து நம்ம வந்து அதிகமாக செய்யணும் பார்த்திங்களா? அதனால எல்லாமே நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. நல்லா இப்போ வந்து இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.